ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை நீங்கள் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணதுக்கு, அதாவது ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட் ஒன்று உங்கள்கிட்ட இருக்குது, அதை நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னா ஒரு ப்ரெசன்டேஷனாக நான் மாற்றணும் அப்படின்னு ஒரு நீங்கள் நிறைய எடிட் வேலை, அதே மாதிரி அதை வீடியோவை கன்வெர்ட் பண்ணதுக்குரிய ஒர்க் பண்ணுவீங்க. அப்படி இல்லாமல் இந்த வெப்சைட்டில் நோட் ஜிபிடி டாட் ஐஓங்கிற இந்த வெப்சைட்டில் இந்த வெப்சைட் லிங்க் வேணும்னா பிடிஎஃப்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி வச்சுட்டு பிடிஎஃப்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஒஃபிஷியல் லிங்கை நான் உங்களுக்கு பர்சனலாக டிஎம் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் ஐம்பது எம்பி per PDF, ஒரு பிடிஎஃப் ஐம்பது எம்பி வரை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ண இதுவே உங்களுக்கு வந்து இதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி தரும். ஓகேயா? ஸோ இது வந்து சைனப்பே இங்கே தேவையில்லை. ஸோ அதனால் நீங்கள் சரியாக இது யூஸ் பண்ணினீங்கன்னு ஒரு சொன்னால் சரி. ஸோ இதில் வந்து நீங்கள் சில ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பிடிஎஃப் வச்சு கொண்டு இருப்பாங்க. அந்த பிடிஎஃப்ல இருக்கிற டீட்டெயிலை வந்து விஷயத்தை வந்து ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கோ அல்லது அவங்களோட வியூவர்ஸுக்கோ சொல்லணும்னு நினைப்பாங்க. அதை இது பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் யூடியூப்ல சில வீடியோஸ் கண்டென்ட் வந்து இதை வச்சு கிரியேட் பண்ணலாம். ஓகே, அது எப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது, பிஎல்ஆர் ஆர்டிகல், அதாவது ப்ரைவேட் லைசன் ரைட். அதாவது இதை நீங்கள் என்னென்னா உங்களுக்கு இந்த இபுக்கை இந்த வெப்சைட்டில் இந்த வெப்சைட் வந்து P L R downloads dot com, free P L R downloads dot com. Okay, இதுக்கு வந்து நீங்கள் பிஎல்ஆர்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒஃபிஷியலிங்க உங்களுக்கு அனுப்புகிறேன். இதில் எக்கச்சக்கமான நிச்சு இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த நிச்சஸ் வந்து content addiction, advertising, affiliate marketing, Amazon, blogging, business, click bank, copyright, அதே மாதிரி dating, dog, education, email marketing, finance, fitness, health, hobby, internet marketing, இப்படி எக்கச்சக்கமான பிடிஎஃப் கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் தாராளமாக இப்போ உங்களுக்கு பிஸ் ப்ளாக்கிங் சம்மந்தமாக வேணும்னா ப்ளாக்கிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்ல நீங்கள் தாராளமாக ரீசெல்லும் பண்ணலாம். அப்போ இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து போட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு குவாலிட்டி வீடியோன்னு கன்வெர்ட் பண்ணி தரும். அதை வந்து தேவையான எடிட் சாஃப்ட்வேரில் போட்டு நீங்கள் தேவையானாக்கா இன்னுமே எடிட் பண்ணிக்கொள்ளலாம், அல்லது நீங்கள் இதே டைரெக்டாக எங்கேயாச்சும் ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, தேவையானாக்கள் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. என்னோட சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி ஏஐ ரிலேட்டடான நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் இருக்குது. அதே மாதிரி யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதுலேயும் ஏஐ டூல்ஸ்னு ஒரு தனியான பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதுலேயும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கும். தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே.